மருத்துவ படிப்பிற்கான பொது நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டு மீண்டும் கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடைபெற தீவிர நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தென்னிந்திய மருத்துவர்கள்-செவிலியர்கள் கூட்டமைப்பு நன்றி தெரிவித்துள்ளது. தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் மருத்துவ படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு மூலம் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நாடு முழுவதும் பொது நுழைவுத் தேர்வு மூலம் மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவினால் கிராமப்புற மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என கருத்து தெரிவித்திருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கலந்தாய்வு மூலமே மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும் என வலியுறுத்தி பிரதமருக்கு அண்மையில் கடிதம் எழுதியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக மாணவர் சேர்க்கை தொடர்பாக மத்திய அமைச்சரவை இயற்றிய அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து இந்த ஆண்டு வழக்கம் போல மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு மூலமே நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தீவிர நடவடிக்கையின் காரணமாகவே பொது நுழைவுத் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு கலந்தாய்வு மூலம் மாணவர் சேர்க்கைக்கு அனுமதி கிடைத்துள்ளதாக தென்னிந்திய மருத்துவர்கள்-செவிலியர்கள் கூட்டமைப்பு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளது.
இந்த நுழைவுத் தேர்வை இந்த ஆண்டு தள்ளி வைத்ததன் விளைவாக நிறைய கிராமப்புற ஏழை எளிய முதல் தலைமுறை மாணவர்களும் ஆங்கிலத்தை ஆங்கிலம் படிக்காத தமிழ் வழியில் படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நுழைவுத் தேர்வை வைத்தால் அந்த நுழைவுத் தேர்வின் மூலமாக நிறைய கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுவார்கள். மாண்பு முதல்வருடைய இந்த ரத்து திட்டம் உதவியாக இருக்கும். அந்த வகையிலே மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டுமல்ல, அடுத்த ஆண்டும் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்காக மாண்பு முதல்வர் அவர்களுக்கு மருத்துவ உலகம் நன்றி செலுத்துகிறது, நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது.